மகாராஷ்டிரா மாநில தேர்தல் முடிவுகள் நல்லாட்சி மற்றும் வளர்ச்சிக்கு கிடைத்த வெற்றி என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை பெற்று ஆட்சியை தக்க வைத்துள்ளது. இதையடுத்து தில்லியில் உள்ள பாஜக தலைமையகத்தில் நடைபெற்ற வெற்றி கொண்டாட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றார். அவருக்கு பிரம்மாண்ட மாலை அணிவிக்கப்பட்டது. திரண்டிருந்த தொண்டர்களிடையே எழுச்சிமிகு உரையாற்றிய பிரதமர் மகாராஷ்டிராவில் வளர்ச்சி, நல்லாட்சி மற்றும் சமூக நீதி வென்றுள்ளதாக கூறினார். அதே சமயத்தில் பொய்யும் வஞ்சகமும் படுதோல்வி அடைந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். தேர்தல் வெற்றி மூலம் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான உறுதிப்பாட்டை மகாராஷ்டிரா வலுப்படுத்தி இருப்பதாக கூறிய பிரதமர், இந்த வெற்றிக்காக பாடுபட்ட பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி தொண்டர்களுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்தார். உத்தரப்பிரதேசம், உத்தராகண்ட், ராஜஸ்தான் மாநிலங்களின் இடைத்தேர்தல் முடிவு பாஜகவுக்கு உறுதியான ஆதரவை வழங்கியிருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர் நரேந்திர மோடி, அசாம் மாநிலம் பாஜக மீதான நம்பிக்கையை மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தி இருப்பதுடன் பீகாரிலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான ஆதரவு அதிகரித்திருப்பதாக தெரிவித்தார். மத்திய பிரதேசத்திலும் தங்களது கட்சிக்கு கிடைத்துள்ள வெற்றி இந்த நாடு வளர்ச்சி பணிகளை மட்டுமே விரும்புவதை எடுத்துக்காட்டுவதாக குறிப்பிட்டார். அனைவரும் ஒன்றுபட்டு உழைத்தால் வெற்றி உறுதி என்பது மகா மந்திரமாக இருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
इस बार पुराने सारे रिकॉर्ड तोड़ दिए। और साथियों, बीते पचास साल में बीते पचास साल में किसी भी पार्टी या किसी भी प्री पोल अलायंस के लिए ये सबसे बड़ी जीत है, पचास साल के बाद। और एक महत्वपूर्ण बात मैं बताता हूं, ये लगातार तीसरी बार है जब भाजपा के नेतृत्व में किसी गठबंधन को लगातार महाराष्ट्र ने आशीर्वाद दिए हैं, विजयी बनाया है।
ஜார்க்கண்ட் மாநில மக்களுக்கும் தமது நன்றியை தெரிவித்துக் கொண்ட பிரதமர் அம்மாநிலத்தின் விரைவான வளர்ச்சிக்காக கடினமாக உழைப்போம் என்றும் கூறினார்.